அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் உடுப்பியில் கடந்த 2022ஆம் ஆண்டு சில இஸ்லாமிய மாணவிகள் பல்கலைக்கழகத்திற்கு Hijab அணிந்து சென்றது சர்ச்சையான நிலையில் அந்த கல்லூரி நிர்வாகம் மாணவிகள் Hijab அணிந்து வர தடை விதித்தது. இந்த விவகாரம் கர்நாடக மாநிலம் முழுவதும் வெடித்தது. இதனைத் தொடர்ந்து அடுத்த மாதமே அப்போதைய பாஜக கர்நாடக அரசு வகுப்பறையில் எந்த பேதமும் இருக்கக்கூடாது எனவும் அதனால் இனி Hijab அணிவதற்கு தடை விதிக்கப்படுகிறது எனவும் அறிவித்தது. இது மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு பல்வேறு விமர்சனங்களும் எழுந்தன. அரசின் Hijab தடையை எதிர்த்து கர்நாடக உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. அங்கும் இஸ்லாமிய சட்டத்தில் Hijab அணிவது கட்டாயம் என கூறப்படவில்லை என கூறி அரசின் தடையை கர்நாடக உயர்நீதிமன்றம் உறுதி செய்திருந்தது. இதனை அடுத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தேர்தலின் போது ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு காங்கிரஸ் அரசு கர்நாடகத்தை ஆளும் பொறுப்பை பெற்று siddharamaiah முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார். தற்போது முதலமைச்சர் siddharamaiah இந்த Hijab உடை சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். ஒரு நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, உடை அடிப்படையில் மக்களை பிரித்து சமூகத்தை கடந்த கால பாஜக அரசு பிளவுபடுத்தியது. Hijab உடைக்கு விதிக்கப்பட்ட தடையை திரும்ப பெறுகிறோம். இப்போது Hijab அணிய மாணவிகளுக்கு தடை இல்லை. பெண்கள் Hijab அணிந்து வெளியே செல்லலாம். முந்தைய அரசின் உத்தரவை திரும்ப பெறுமாறு அதிகாரிகளிடம் கூறியுள்ளேன். ஒருவர் விரும்பும் ஆடையை அணிவதும் விரும்பும் உணவை உண்பதும் அவர்களது தனிப்பட்ட விருப்பம். நாம் ஏன் ஆட்சேபனை செய்ய வேண்டும்? நீங்கள் விரும்பும் உடையை அணியுங்கள். நீங்கள் விரும்பியதை சாப்பிடுங்கள். நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? வாக்குகளை பெறுவதற்காக நாங்கள் அரசியல் செய்யவில்லை. நாங்கள் அதனை செய்யவும் மாட்டோம் என தெரிவித்துள்ளார்.
Hijab ಅದು ವಾಪಸ್ ತಗೊಬಿಡ್ತೀವಿ. ಈಗೇನು Hijab ಇಲ್ಲ ಈಗ. ನೋ Hijab. Hijab ಹಾಕೊಂಡು ಹೋಗ್ಬೋದು ಈಗ, ಗೊತ್ತಾಯ್ತಾ? ಹಾ, ಆದೇಶ ವಾಪಸ್ ತಗೊಳ್ಳಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದೀನಿ ನಾನು. ಈಗ ಡ್ರೆಸ್ ಹಾಕೊಳ್ಳೋದು, ಊಟ ಮಾಡೋದು ನಿಮ್ಗೆ ಸೇರಿದ್ದು. ನಾನು ಯಾಕೆ ನಿನ್ಗೆ ಅಡ್ಡಿಪಡಿಸ್ಲಿ? ನೀ ಯಾವ ಡ್ರೆಸ್ ಹಾಕತ್ತೀಯ ಹಾಕೊಳಪ್ಪ, ನೀವು ಯಾವ ಊಟ ಮಾಡ್ತೀಯ ಮಾಡು, ನನಗೆ ಯಾಕೆ?
ஐயா siddharamaiahவே, வெளியில் செல்லும் பெண்கள் Hijab அணியக்கூடாது என ஒருபோதும் பாஜக அரசும் சொல்லவில்லை, நீதிமன்றமும் சொல்லவில்லை. அவர்கள் சொன்னது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவிகள் அதற்கான சீருடையைத்தான் அணிந்து வர வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் அப்போதுதான் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் உருவாகும். அது எந்த மதமாக இருப்பினும் மத ரீதியான கலாச்சாரத்தை கல்விக்கூடங்களில் நுழைப்பது சரியான ஒன்றாக இருக்காது என்பதே நமது கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.